மக்களை காப்போம். யார் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி. சொல்லுகிற தகுதி இருக்கிறதா? அருகதை இருக்கிறதா? யோகியதை இருக்கிறதா? நீங்கள் 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சர் இருந்து மக்களை காத்த லட்சணம் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கலையா? நீங்க பேசலாமா? இதான் மக்களை காக்கிற லட்சணமா? பொள்ளாச்சி பாலியல் வன்முறை யார் ஆட்சியிலே? உங்கள் ஆட்சியிலே. நீங்க வந்த பிறகுதான் நீட்டு வந்தது. யார் உரிமையை விட்டு கொடுத்தது? ஒரே நாடு ஒரே காடு. ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன்னார். கையெழுத்து போட்டு அடமானம் வச்சது யார்? நீங்க தானே. இப்படி எல்லா விதத்திலும் NRC ஆதரிச்சது யார்? நீங்க தான். CAA ஆதரிச்சது யார்? நீங்க தான். காஷ்மீர் 370 ஆதரிச்சது யார்? நீங்க தான். முத்தலாக் தடை சட்டம் ஆதரிச்சது யார்? நீங்க தான். இப்படி தமிழ்நாட்டு உரிமைகளை, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை, தமிழர்களுடைய உரிமையை டெல்லியில அடமானம் வச்சது நீங்க. நீங்க மீட்க போறீங்களா? எப்படி உங்களால் இப்படி கூச்சப்படாம போய் சொல்ல முடியுது? இப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாளி நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மீட்டது யார், மீட்பார் யார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். விட்டு கொடுத்தது யார், அடிமைப்படுத்தது யார், அடமானம் வைத்தது யார், இதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். 2026 மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்ட்டு வடநாட்டு சேனல் முதல் பாண்டே சேனல் வரை சொல்லியிருக்கிறது. வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக், Dravidathin Kural YouTube சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். இன்று தமிழ்நாட்டு மக்களை மீண்டும் பைத்தியக்காரனாக்குவதற்கும் காதிலே பூ சூத்துவதற்கும் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகிற 26 தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு அதிமுகவிற்கு வலு சேர்க்க போகிறோம் என்ற மாய கருத்தை உருவாக்கி அந்த தொண்டர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு புதிய தலைப்பில் புறப்பட்டிருக்கிறார். தொகுதி தூரம் போகிறேன்ட்டு அந்த அவர் அந்த கிளம்பி இருக்கிற அந்த சுற்றுப்பயணத்துக்கு தலைப்பு பெயர் என்னவென்று கேட்டால், தமிழ்நாட்டு மக்களை காப்போம், தமிழக உரிமைகளை மீட்போம் அப்படின்னு அவர் கிளம்பியிருக்கிறார். எதால் சிரிக்கிறதுனே தெரியல. இல்லை, மக்கள் ஏமாற தயாராக இல்லை, ஒருவேளை அதிமுக தொண்டர்களை ஏமாற கிளம்பியிருக்கிறார் தான் சொல்லணும். அவர் வைத்துக்கிற இரண்டு தலைப்பு, நான் அதிகமாக விமர்சனம் செய்யவோ குறை சொல்லவோ இது தேவையில்லாத நேரம். நான் நேரடியாக அவர் வைத்த தலைப்பை வைத்து அவரிடத்துல இரண்டு கேள்விகளை கேட்க ஆசைப்படுகிறேன். மக்களை காப்போம், யார் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி. சொல்லுகிற தகுதி இருக்கிறதா? அருகதை இருக்கிறதா? யோகியதை இருக்கிறதா? நீங்கள் 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சர் இருந்து மக்களை காத்த லட்சணம் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கலையா? எப்படி கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் 4 ஆண்டு காலத்துக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள் மக்கள் மறந்திருப்பான்னு எண்ணிக்கொண்டு எப்படி சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறீர்கள்? யார் நீங்கள் மக்களை காப்பீர்களா? தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் என்று 99 நாள் அமைதியாக நடந்த அந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தை 100வது நாள் மிகப்பெரிய கலவரமாக்கி துப்பாக்கி சூடு நடத்தி 13 பேரை படுகொலை செய்து 40க்கும் மேற்பட்டவர்களை படுகாயம் செய்து பார்வை போய் கை போய் கால் போய் ஊனமாக்கி உட்கார வைத்த நீங்கள் மக்களை காப்பாற்ற போகிறீர்களா? எப்படி உங்களால் கூச்சப்படாமல் பொய் சொல்ல முடியுது? இப்படி தமிழ்நாட்டு மக்களை ஏமாளி நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு லாக்அப் டெத்தை பற்றி நீங்கள் பேசுறீங்க. சாத்தான்குளத்தில் அப்பனையும் பையனையும் ஒரு சின்ன வாய் தகராறு, 5 காவல்துறை அதிகாரிகள் கடுமையான முறையில் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கி, பிறப்புறுப்பில் தாக்கி, மலம் செல்கிற வழியிலே லட்டியை விட்டு ஆட்டி அவர்களை கொலை செய்து, அந்த கொலைக்கு நியாயம் கற்பித்து சட்டமன்றத்தில் அந்த கொலை செய்த காவலருக்கு நியாயமாக பேசிய கொடுங்கோலன் நீங்கள். நீங்கள் மக்களை காப்பாற்ற போறீங்களா? 2 விஷயம். திருபுவனம் லாக் போலீஸ்கள் அடித்து அஜித்குமாரை கொலை செய்தார்கள். சாத்தான்குளத்தில் அப்பனையும் மகனையும் போலீசார் கொலை செய்தார்கள். இது எடப்பாடி ஆட்சியில், இது திமுக ஆட்சியில். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திருபுவனம் சம்பவத்தை நியாயப்படுத்தவில்லை. 24 மணி நேரத்திலே சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள், FIR போடப்படுகிறது, கைது செய்யப்படுகிறார்கள், சிறைச்சாலைக்கு பின்னால் அனுப்பப்படுகிறார்கள். இது ஒரு கொடுமையான சம்பவம், கண்டனத்துக்குரிய சம்பவம். இதை ஒரு காலம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று பகிரங்கமாக சொல்லக்கூடிய முதலமைச்சர். உயிரிழந்த அஜித்குமார் தாயாரிடத்திலே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் வருத்தப்படுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் என்று பகிரங்கமாக சொல்லக்கூடிய தைரியம் உள்ள முதலமைச்சர். அஜித்குமாருடைய சகோதரருக்கு அரசு வேலையும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி உங்கள் குடும்பத்துக்கு நான் இருக்கிறேன்னு சொன்ன ஆறுதல் சொன்ன முதலமைச்சர். அப்படியே திரும்பி பார்ப்போம். சாத்தான்குளத்தில் என்ன நடந்தது? சம்பவம் நடந்தது எப்பொழுது? அவர்கள் மீது FIR போடப்பட்டு எத்தனை நாள் கழித்து, கைது செய்யப்பட்டு எத்தனை நாள் கழித்து, காவல்துறைக்கு வக்காலத்து வாங்கி பேசியது யார்? நியாயப்படுத்தியது யார்? அவங்க வயிற்று வலியால் தான் இறந்தாருன்னு பேசியது யார்? போலீஸ் எடுத்து சாகலைன்னு சொன்னது யார்? எடப்பாடி ஐயா, நீங்க தானே சொன்னீங்க. நீங்க பேசலாமா? இதான் மக்களை காக்கிற லட்சணமா? பொள்ளாச்சி பாலியல் வன்முறை யார் ஆட்சியிலே? உங்கள் ஆட்சியிலே. சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க மக்களை காக்கிற லட்சணம் இதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். நீங்க மக்களை காக்க புறப்பட்டிருக்கீங்க. தமிழக உரிமையை மீட்போம். இதுலயே பாருங்க ட்விஸ்ட்டு. RSS உடைய கைப்பாவை, பிஜேபியுடைய அடிமை என்பதற்கு அடையாளம். இப்ப யாரும் தமிழகம் சொல்றது இல்லை, தமிழ்நாடுன்னு தான் எல்லாரும் சொல்றோம். ஏன்னா தமிழ்நாடுன்னு கூப்பிடக்கூடாது, தமிழகம் தான் கூப்பிடணும்ட்டு RSS ஏஜென்டா இருக்கிற தமிழ்நாட்டு கவர்னர் RN Ravi சொல்லுகிறார். ஆனா RN Ravi சொன்னதை வேத வாக்கா எடுத்துக்கிட்டு தமிழ்நாடுன்னு போடாம தமிழகம் போட்டிருக்கீங்களே, இதுலயே உங்களுடைய யோகிதை தெரியலையா? டெல்லியில் இருக்கிற எஜமான் கோச்சு பாருன்ட்டு நீங்க தமிழ்நாட்டை நீங்க காப்பாற்ற போறீங்களா? தமிழகத்தை மீட்போம் ஐயா, அடமான வச்சதை நீங்க தானங்கய்யா. கலைஞர் இருந்த வரையில், கலைஞருக்கு பிறகு ஜெயலலிதா 2017 16 17 இருந்த வரையில் தமிழ்நாட்டில் நீட்டு வரலையே. நீங்க வந்த பிறகுதான் நீட்டு வந்தது. யார் உரிமையை விட்டு கொடுத்தது? ஒரே நாடு ஒரே காடு. ஜெயலலிதா கையெழுத்து போட மாட்டேன்னார், கையெழுத்து போட்டு அடமானம் வச்சது யார்? நீங்க தானே. உதய் மின் திட்டம் ஜெயலலிதா எதிர்ப்பு தெரிவித்தார், டெல்லிக்கு போய் தங்கமணியோடு கையெழுத்து போட்டது யார்? நீங்க தானே. கடற்கரை தமிழ்நாடு கடற்கரை ஒரு மாவட்டம் சொல்ல சாகர்மாலா திட்டம் எல்லா கட்சியும் எதிர்த்தது, ஆதரித்தது நீங்கள் தானே.
இப்படி எல்லா விதத்திலும் என்ஆர்சி ஆதரிச்சது யார்? நீங்க தான். சிஏ ஆதரிச்சது யார்? நீங்க தான். காஷ்மீர் 370 ஆதரிச்சது யார்? நீங்க தான். முத்தலக் தடை சட்டம் ஆதரிச்சது யார்? நீங்க தான். இப்படி தமிழ்நாட்டு உரிமைகளை, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை, தமிழர்களுடைய உரிமையை டெல்லியில அடமானம் வச்சது நீங்க. நீங்க மீட்க போறீங்களா? யாரை ஏமாத்துறீங்க? யார் காதுல பூ சுத்துறீங்க? 2026இல் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்ட்டு வடநாட்டு சேனல் முதல் பாண்டே சேனல் வரை சொல்லியிருக்கிறது. எங்கே இருக்கிறது போயிடுமோ அந்த கூட தாங்காதோன்ற பயத்தில் எடப்பாடி புறப்பட்டு இருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். மீட்டது யார், மீட்பார் யார் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். விட்டு கொடுத்தது யார், அடிமைப்படுத்தது யார், அடமானம் வைத்தது யார், இதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். 26இல் மக்கள் பதில் சொல்வார்கள். வணக்கம்.